இந்த சுத்து வேலி கட்டிக்கின்னு இருக்கிறாங்க எல்லாம். பாருங்கள், சுத்து வேலி.
இங்கே போன முக்கியமா
ஆமாம், உருட்டி மரம் ரெண்டு பேர் வேலி வந்து அந்த ரோலு அப்படியே ரோலாக கொடுத்துட்டாங்க. அதை அதை உருட்டிக்கின்னு போகிறாரு ஒருத்தர். அவர் ஒருத்தர், அது ஒருத்தர் நிற்கிறார் பாருங்க. அவங்களாம் வந்து மேஸ்திரிவோ. ஆமாம்.
வீடியோ எடுக்கிறவர் சஞ்சீவில் வந்து ஃபோட்டோகிராஃபர்.
ம் அவர் தான் அவர் தான் இவர் தாங்க.
பத்து ரூபா.
ரோலரில் கொண்டாந்து மாட்டி விட்டணும் என்ன.
ரோலரில் இல்லை, ரோல்.
ஆ
ஒரு முனை கீழே மேலே வச்சுக்கலாம்.
ஏய், இதை இப்படி வச்சுட்டு ஆ
அவுத்துட்டு அவுத்துட்டு கீழே உருட்டி விட்டோன்னு வச்சுக்க, இது மேலே நிற்கிற வரைக்கும் நிற்கட்டும். மீதி அப்படியே ஏற்றி போயிட்டு அப்படியே மடிச்சு தள்ளிக்கலாம்.
இப்படி அப்போ இப்போ இந்த ஒட்டில் வை,
மெச்சி மெச்சிலாம்
இரு இரு அறுத்துக்குவோம். ஆ
பிரிக்கிற மாதிரி
மெச்சிலாம் தூக்கி வைப்பா.
இந்த ஒட்டில் வை. இதை இருக்கு பாரு, அதை கட்டு கட்டு
அறுத்துக்குவோம்.
நல்லா தொல்லை ஓரம் தள்ளு, ஓரம் தள்ளு, ஓரம் தள்ளு.
இங்கே இருக்கு பாரு. தள்ளிக்கணும் வந்தீங்கன்னா
ஆ இரு, இப்படி இங்கே ஊற்றுக்க அப்படியே.
ஏய் ரொம்ப ஒட்டில் போயிட்டுண்டா. இப்படி இழுத்தாங்கடா, அங்கே பாடுறா.
ஆமாம் ஆமாம், இரு. ம் போகிறோம் விடு.
இங்கே கொண்டாந்து வச்சு இது பண்ணுங்க.
சரி சரி சரி.
என்ன இதுதான் இந்த பிளாட்டுக்கு தான் வந்து நான் இந்த சுற்று வேலி கம் வேலி அமைக்கிறோம்.
என்னதான் பார்த்துன்னு தெரியல. அண்ணா இது வந்து இப்படி திருப்பி வைக்கணும்ண்ணா, இப்படி திருப்பி வச்சு தேவைன்னா தான் நான் இது போவோம்.
அப்படியே திருப்பு, ஆப்பா திருப்பு. ஆமாம், கரெக்டு தான், அவன் சொல்கிறது கரெக்டு தான்.
எப்படி திருப்பி
ஆமாம், அவன் கரெக்டு தான். தேவறான். இது எங்கே இருக்குது ஜாயிண்ட் இருக்கணும்?
இதே இருக்குண்ணே,
ம்
இது எங்கே இருக்குது? தேக்குது தேக்குது தேக்குது. ரைட்டு, திருப்ப அப்படியே. மெதுவாக இருக்கிற ஓட்டணும்.
பார்த்துண்ணா
பார்த்து பார்த்து செய்யுங்க, பார்த்து செய்யுங்க.
அப்படி பெரும் கையில் கிழிக்கிறதெல்லாம் சொல்லாத.
அப்படியே இழுங்க.
கிழிக்கத்தான் செய்யும் வேலைன்னா. அப்புறம் என்ன கம்பி, என்ன கம்பி இல்லையா?
மேலே பிடிச்சிக்கிங்க
வா, காலில் குத்தி
கம்பி கிழிக்கத்தான் செய்யும்.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக, இன்னும் கொஞ்சம்
போகிறேன்.
பாருங்கள்,
போகிறல.
இதெல்லாம் நல்லா ஹைட்டு போட்டு பிளாட்டை போட்டு
எவ்வளோ செலவு பண்ணுறாங்க
இது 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 ஒரு இதில் பூஞ்செடி வைக்க போகிறாங்களாம். அதனால் இப்போ ஒரு கனகாமரம் கன்று வைக்கிறதுக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாங்க பாருங்கள்.
பூஞ்செடிக்கு? ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க.
அது டெய்லி பத்து ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா கூட
ஆ
ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்க.
ஆ பாரேன்.
ஆயிரத்துக்கு
ஏய் பார்த்து பார்த்து பார்த்து. இதை இது போல் வச்சு தான் அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து தூக்கணும் இதை.
கட்டிங் பிளேட்டாப்பா,
விட்டுட்டானே
நான் தான் மறிச்சின்னு இருந்தேன், நீ போய் வா. கட்டிங்கில் இங்கே தான் இருக்கு பொழுது.
அண்ணா. போட்டேண்ணா,
அதை சரி பண்ணி விட்றாதா? இப்போயே முடி விட்றாதா? கட்டிங் பிளேட் லாக் பண்ணி விட்டாது.
இந்த அதில் போட்டுமா?
அதை மாதிரி இது உள்ளே விடு. அது உள்ளே விடு.
கரெக்ட் பண்ணிக்க.